மக்கள் திலகத்தை பற்றி திருமதி KR Vijaya அவர்கள். ஒரே வானம் ஒரே பூமி படப்பிடிப்பிற்காக பேங்காக் சென்றிருந்தோம். வெளிநாடு வந்திருக்கிறோம் என்பதால் இடைவிடாது படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் நான் நடிக்க வேண்டிய பகுதிகளெல்லாம் எடுத்து முடித்துவிட்டு எனக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுத்தார்கள். மாலையில் பேங்காக்கை சுற்றி பார்த்துவிட்டு வரலாமே என்று சக கலைஞர்களுடன் சிலரையும் அழைத்து கொண்டு பேங்காக்கை சுற்றி பார்த்து கொண்டிருந்தோம். பெரும்பாலும் உடனிருந்தவர்களிடம் தமிழில்தான் பேசிக் கொண்டிருந்தோம். நாங்கள் தமிழில் பேசிக் கொண்டிருப்பதை ஒரு நபர் வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்தார். நாங்கள் இந்தியாவிலிருந்து, அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள், படப்பிடிப்பிற்காக வந்தவர்கள் என்பதையும் அவர் நன்றாக புரிந்து கொண்டார். சில நிமிடங்கள் எங்களை கவனித்துக் கொண்டிருந்தவர் எங்கள் அருகில் வந்தார். வந்தவர் வினவினார், நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா? ஆமாம், ஆமோதித்து பதிலளித்தேன். நீங்கள் திரைப்படத்துறையை சார்ந்தவரா? மீண்டும் கேள்வி கணையை தொடுத்தார். அதற்கு ஆமாம் என்று பதிலளித்தேன். உங்கள் தமிழ்நாட்டில் உள்ள உங்களை போன்ற திரைப்பட கலைஞர் நல்லவர் MGR ஐ பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவரை பழக்கமுண்டா? அந்த நபர் ஆர்வமுடன் கேட்டார். ஆச்சரியம் விலகாமல் இப்படி அழுத்தம் திருத்தமாக கேட்கிறீர்களே, நீங்கள் MGR இன் நண்பரா என்று கேட்டேன். அவர் சர்வசாதாரணமாக இல்லை என்று சொல்லிவிட்டார். சற்று குழப்பத்துடனேயே அவரை பற்றி துல்லியமாக கேட்கிறீர்களே, எப்படி அவரை பற்றி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டபோது, ஒரு சிறந்த மனித உள்ளத்தை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்வதில் தவறில்லையே என்று அடக்கத்துடன் அவர் சொன்னதும் எங்கள் அனைவருக்குமே சொல்ல முடியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவர் இப்படி சொன்னதும் பின்னணியில் ஏதோ நிகழ்ச்சி நடந்திருப்பது மட்டும் எங்களுக்கு தெரிந்தது. அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் திரு MGR உங்களை கவர்ந்த காரணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டதும் ஆர்வத்துடன் சற்று பரவசத்துடன் அந்த நபர் பேசத் துவங்கினார். எங்கள் ஊரில் எத்தனையோ மொழி படங்களின் படப்பிடிப்புகள் நடைபெறுகின்றன. சில சமயங்களில் 15 நாடுகளின் படப்பிடிப்புகள் ஒரே சமயத்தில் கூட நடைபெற்றதுண்டு. அவர்களையெல்லாம் நாங்கள் தனியாக தெரிந்து வைத்துக் கொள்ளவில்லை. அதற்கான சந்தர்ப்பமும் எங்களுக்கு வாய்த்ததில்லை. ஆனால் திரு MGR அவர்கள் தான் செய்த காரியத்தால் மனிதனை மனிதனாக மதிக்க தெரிந்த மாமனிதர் என்பதை நிரூபித்து விட்டார். இப்படி ஆரம்பித்தார் அந்த மனிதர். அப்படி என்னதான் செய்திருப்பார் MGR என்று அறிய துடித்த வண்ணம் சொல்லுங்கள் என்று அவரை அவசரப்படுத்தினோம். மேலும் தொடர்ந்தார். ஒரு முறை MGR அவர்கள் எங்கள் நாட்டிற்கு படப்பிடிப்பு குழுவினரோடு நடத்த வந்திருந்தார். அவர் வந்தபோது ஏராளமான சீன படங்களின் படப்பிடிப்பு நடைபெற்று வந்தன. திரு MGR அவர்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் தராத வகையில் தனது குழுவினரோடு தனது படப்பிடிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார். வேறு ஒரு இடத்தில் ஒரு சீன படத்தின் சண்டை காட்சியை படமாக்குவதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தார்கள். ஹெலிகாப்டரில் நடக்கும் சண்டை காட்சி அது. அதில் கவனமாக ஈடுபட்டிருந்தனர் குழுவினர். சிறிது நேரம்தான் ஆகியிருந்தது. எதிர்பாராமல் அந்த சம்பவம் நடந்துவிட்டது. அந்த சீன படத்தில் ஹெலிகாப்டரில் நடித்துக் கொண்டிருந்த ஸ்டண்ட் நடிகர் நழுவ ஹெலிகாப்டரில் இருந்து விழுந்த அந்த இடத்திலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டது.
விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தனது படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு தனது குழுவினருடன் மரணமடைந்த அந்த சீன ஸ்டண்ட் நடிகரின் உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு மலர் வளையத்துடன் வந்து MGR அஞ்சலி செலுத்தினார். வேறு எத்தனையோ படப்பிடிப்புகள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் MGR அவர்கள் மட்டும் ஏராளமான பொருட்செலவையும் பொருட்படுத்தாமல் தமது படப்பிடிப்பு ரத்து செய்துவிட்டு அஞ்சலி செலுத்த வந்தார் என்பது மிக சாதாரணமான விஷயம் அல்ல. இதை ஏன் மற்றவர்கள் செய்யவில்லை? யாரோ முகம் தெரியாத ஒருவருக்கு அஞ்சலி செலுத்த வந்தார் என்பது சாதாரண விஷயம் அல்லவே. இது MGR இன் மனிதாபிமானத்தை குறிப்பதன்றி வேறென்ன? கண்களில் நீர்வழிய அந்த அன்பர் இதை சொன்னார். கேட்டு எங்கள் கண்களிலும் கண்ணீர் கசிய தவறவில்லை. MGR உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நேரம் காலம் பார்க்க மாட்டார். தான் எவ்வளவுதான் கடினமான பணியில் இருந்தாலும் தேவைப்படும் நபருக்கு சரியான நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர். அதிலும் வசதியுடன் வாழ்ந்து பின்னர் நொடித்து போனவர் என்றால் அவர்களுக்கு உதவும் வரை அவர் மனம் அமைதியடையாது. அவர் உதவி இயக்குநரின் பெயர் கோபாலகிருஷ்ணன். பல படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். நாடோடி மன்னன் படத்தில் MGR உக்கு உதவியாக இருந்தவர். வேறு பல படங்களுக்கும் உதவி இயக்குநராக இருந்துள்ளார். நல்ல நிலையில் இருந்தவர் கால சூழலில் நொடித்து போனார். சென்னை நங்கநல்லூரில் வாடகை வீட்டில் தனது குடும்பத்துடன் சிரமப்பட்டு வந்தார். கிடைத்த சிறிய வேலைகளை செய்து குடும்பத்தினரின் பசியாற்றுவதே அவருக்கு பெரும்பாடாக இருந்தது. வீட்டு வாடகையை கூட அவரால் கொடுக்க முடியவில்லை. சில மாதங்கள் வாடகை பாக்கி இருந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் பொறுமை இழந்தார். ஒரு நாள் வீட்டில் உள்ள தட்டுமுட்டு சாமான்களை எடுத்து வெளியே வீசிவிட்டு வீட்டையும் உரிமையாளர் பூட்டிவிட்டார். நிர்கதியாக நின்ற குடும்பத்தினரை நெருங்கிய நண்பர் வீட்டில் விட்டுவிட்டு தனது உறவினர்கள் நண்பர்களிடம் உதவி கேட்டார் கோபாலகிருஷ்ணன். அவருக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமே. என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் கோபாலகிருஷ்ணனுக்கு MGR இன் நினைவு வந்தது. பல ஆண்டுகளாக MGR ஓடு அவருக்கு தொடர்பில்லை. தன்னை MGR நினைவில் வைத்திருப்பாரா, நினைவிலிருந்தாலும் நெருக்கமில்லாத நிலையில் உதவி செய்வாரா என்று அவருக்கு சந்தேகம். இருந்தாலும் கடைசி முயற்சியாக MGR ஐ பார்த்து விடலாம் என்று அவரை தேடி சென்றார். அப்போது வாகினி ஸ்டூடியோவில் பட்டிக்காட்டு பொன்னையா படப்பிடிப்பில் MGR இருந்தார். படப்பிடிப்பு முடியும் வரை காத்திருந்தார் கோபாலகிருஷ்ணன். படப்பிடிப்பு முடிந்து வெளியே வந்த MGR சோகத்துடன் நின்றிருந்த கோபாலகிருஷ்ணனை பார்த்ததும் அடையாளம் கண்டு கொண்டார். அகமும் முகமும் மலர அவரை அழைத்து நலம் விசாரித்தார். கோபாலகிருஷ்ணனின் முகத்தையும் உடையையும் பார்த்தே அவரது நிலைமையை MGR தெரிந்து கொண்டார். அவர் அன்போடு விசாரித்ததை பார்த்து கோபாலகிருஷ்ணனுக்கு அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகை வெடித்தது. அவரை சமாதானப்படுத்தி MGR ஆறுதல் கூறினார். ஆஸ்வாசப்படுத்திக் கொண்டு தனது நிலைமையையும் குடும்பத்தினரை நண்பர் வீட்டில் விட்டுவிட்டு வந்திருப்பதையும் குமுறி தீர்த்தார் கோபாலகிருஷ்ணன். அதை கேட்டு துடித்து போன MGR, உங்கள் நிலைமையை ஏன் முன்பே என்னிடம் தெரிவிக்கவில்லை என்று அவரை அன்போடு கடிந்து கொண்டார்.
வாடகை பாக்கி எவ்வளவு என்று கேட்டார். 3000 ரூபாய் என்று பதிலளித்தார் கோபாலகிருஷ்ணன். அவரை சாப்பிட வைத்து கைச்செலவுக்கு சிறிது பணம் கொடுத்ததுடன் தனது உதவியாளரிடம் அவரது வீட்டு முகவரியை கொடுத்துவிட்டு போக சொன்னார். எம்ஜிஆரை கோபாலகிருஷ்ணன் பார்த்தது பிற்பகலில். அன்று மாலை முதல் பலத்த மழை பெய்தது. எம்ஜிஆரிடம் சொல்லிவிட்டோம், எப்படியும் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கொட்டும் மழையிலும் பூட்டப்பட்டிருந்த தனது வாடகை வீடு முன்பு தாழ்வாரத்தில் ஒடுங்கியபடி அமர்ந்து சாலையை பார்த்து கொண்டிருந்தார் கோபாலகிருஷ்ணன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.